Praise the Lord. நான் உங்கள் சுவிசேஷகன் செல்வகுமார் உங்களோடு இன்றைய குறுஞ்செய்தி, இயேசு ஒரு விடுதலை நாயகன். யோவான் 10:10 இவ்வண்ணமாய் சொல்லுகிறது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே அன்றி வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவனை கொடுக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று சொல்லுகிறார். சாத்தான் தேவ ஜனங்களை கொல்லவும் அழிக்கவும் வருகிறானாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ அவைகளுக்கு ஜீவனை கொடுக்கவும் வாழ வைக்கவும் வருகிறார் என்று சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவின் 3.5 வருட ஊழியமும் ஒரு விடுதலை ஊழியமாகவே அவர் செய்தார். பிசாசுகளை துரத்தி விடுவித்தார், வியாதிகளை சொஸ்தமாக்கி விடுவித்தார், மரித்தோரை எழுப்பி விடுவித்தார், முடவனை எழுப்பினார், செவிடனை காது கேட்க வைத்தார், ஊமையனை பேசினார். இப்படி ஒரு விடுதலை நாயகனாகவே அவர் செயல்பட்டார். அவருக்கு பின்னால் வந்த அவருடைய கூட்டத்தாராகிய சபையையும் அந்த விடுதலை ஊழியம்தான் செய்ய அவர் அனுமதித்தார். ஆனால் அவர்களோ அந்த விடுதலை ஊழியத்தை செய்யவில்லை. மத்தேயு 10:1 அவர் சீஷர்களை அழைத்து அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்து, நீங்கள் போய் பிசாசுகளை துரத்துங்கள், வியாதிகளை சொஸ்தமாக்குங்கள், சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். இந்த 3 வேலைதான் அவர்களுக்கும் செய்ய அனுமதித்தார். ஆனால் அவர்களோ பின்வந்த அவருடைய சபையோ இந்த 3 வேலையும் செய்ய தவறி மற்ற வேலைகள் எல்லாம் அவர்கள் செய்தார்கள். இயேசு கிறிஸ்துவின் ஊழியமே ஒரு டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரி, விடுதலை ஊழியம்தான். அவர் மார்க் 16:17 எடுத்துக்கொள்ளப்படும் போது இதைத்தான் விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் அவனை என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், என் நாமத்தினாலே வியாதியை சொஸ்தமாக்குவார்கள், என் நாமத்தினாலே நவமான பாஷைகளை பேசுவார்கள், என் நாமத்தினாலே சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, என் நாமத்தினாலே சர்ப்பத்தை எடுப்பார்கள், எல்லாமே என் நாமத்தை கொண்டு அவர்களும் விடுதலை ஊழியத்தை செய்வார்கள் என்று எதிர்பார்த்தார். ஆனால் அவருடைய சபையோ அந்த விடுதலை ஊழியத்தை செய்யவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து இன்றும் விடுதலை கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றார். அவரை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு அவர் அற்புதம் செய்கிறார். ஆமேன், அல்லேலூயா.